மழை குறைந்ததால் நெல்லை தாமிரபரணி ஆற்றில் வெள்ளத்தின் சீற்றம் சற்று குறைய தொடங்கியிருக்கிறது. இது தொடர்பான தகவல்களை செய்தியாளர் அறிவரசு வழங்க கேட்கலாம். அறிவரசு, தாமிரபரணி ஆற்றில தற்போது நீர் வரத்து எந்த அளவுக்கு இருக்குது? கரையோர கிராமங்கள் பெரும்பாலும் வெள்ளத்துல மூழ்கி இருக்கக்கூடிய நிலையை நம்ம பார்க்கிறோம். தற்பொழுது அதிலிருந்து விடுபடுவதற்கான வாய்ப்புகள் தென்படுதா?
அதாவது நெல்லை மாவட்டத்தை பொறுத்தவரை நெல்லை மாவட்டத்தில் நேற்று மாலை முதலே மழையின் அளவு குறைந்து இரவு முழுவதுமே மழை இல்லாத ஒரு சூழ்நிலை தான் ஏற்பட்டுள்ளது. இதனால் அணைகள்ல இருந்து வரக்கூடிய அந்த நீர்வரத்துகளும் இப்போ குறைந்திருக்குது. தாமிரபரணி ஆற்றில் பாபநாசம், மணிமுத்தாறு, காரையாறு ஆகிய அணைகளிலிருந்து நேற்று வரை 47,000 கனஅடி தண்ணீர் திறந்துவிட்ட நிலையில் இன்று 7,000 கனஅடி மட்டுமே திறந்து விடப்பட்டு வருகிறது. நேற்று இரவு வரை 17,440 கனஅடி தண்ணீர் திறந்துவிட்ட நிலையில்தான் இன்று காலை முதலேயே 7,000 கனஅடி வருவதனால் நாம் நிற்கக்கூடிய இந்த தாமிரபரணி ஆற்றினுடைய சீற்றம் குறைந்துள்ளது. இப்போ நாம நிற்கக்கூடிய இந்த இடத்தை பார்த்தீங்கன்னா நேற்று முழுவதும் இந்த பாலத்தை தாண்டி தான் தாமிரபரணி ஆற்றின் வெள்ளம் சூழ்ந்தது. இதனால இது நெல்லை மதுரை இணைக்கக்கூடிய ஒரு வடக்கு புறவழிச்சாலை. இந்த புறவழிச்சாலை முழுவதுமே தண்ணீர் மூழ்கியடித்து தாமிரபரணி ஆற்றின் சீற்றம் இருந்தது. இன்று காலை முதலே சுமார் 15 அடி அளவு குறைந்துள்ளது. என்றாலும் இந்த தாமிரபரணி நதி சீற்றத்தினால் நெல்லை மாநகர பகுதிக்கு செல்லக்கூடிய முக்கியமான தண்ணீர் குழாய்கள் முழுவதுமே அடித்து செல்லப்பட்டுள்ளது. இதே போல பார்த்தீங்கன்னா நாம் அந்த இப்போ காமிக்கக்கூடிய இடத்துல நிறைய ரெண்டு, அதாவது நெல்லை மாவட்டத்தினுடைய பிரதான குடிநீர் குழாய்கள் சென்றது. இவை அனைத்துமே இன்று உடைந்து விட்டது. அதே மாதிரி தாமிரபரணி நதியோரத்தில் காமிக்கக்கூடிய அந்த வீடுகள், இந்த வீடுகள்லாம் நேற்று அந்த தாமிரபரணி ஆற்றின் சீற்றத்தினால முழுமையாக இடிக்கப்பட்டுள்ளது. நாம் இந்த இடம் வண்ணாரப்பேட்டை பகுதி. நேற்று காலையில இந்த பகுதி முழுவதுமே படகுகள் மூலம்தான் மீட்பு பணிகள் நடைபெற்றது. அதை நம்ம தெளிவாக காமிச்சோம். இப்போ வடிநீர் தொடங்கியதுனால வீட்டில் உள்ளவர்கள் தங்கள் வீடுகளுக்கு தங்கள் பொருட்கள் எவ்வாறு இருக்கிறது என்பதை பார்த்துட்டு வராங்க. இது ஆனால் இந்த தாமிரபரணி ஆற்றின் சீற்றம் இன்று மாலை தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய அதனுடைய முகத்துவார பகுதிக்கு தான் சென்றடையும். அங்குதான் நிறைய பாதிப்புகள் ஏற்படக்கூடும் என தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதுபோக இப்போ தாமிரபரணி ஆற்றின் வெள்ளம் குறைந்ததுனால நெல்லை மாநகர பகுதிகளில் இருந்த அந்த குடியிருப்பு பகுதியில் இருந்த நீர் வடிய தொடங்கியுள்ளது. நேற்று இரவு முதலே கிட்டத்தட்ட 7 உடல்கள் மீட்கப்பட்டதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதனால தாமிரபரணி ஆற்றின் வெள்ளம் குறைந்த பின்புதான் உயிர் சேதம், அதே மாதிரி பொருள் சேதங்கள் மதிப்பிடப்பட முடியும். பெரும்பான்மையான இந்த தாமிரபரணி ஆற்றின் சீற்றத்தினால் நெல்லை, தூத்துக்குடி, விருதுநகர், தென்காசி உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள இந்த குடிநீர்கள், உரைகிணறுகள் எல்லாமே இந்த தாமிரபரணி ஆற்றில் தான் இருக்குது. ஸோ இதனுடைய குடிநீர் விநியோகம் பாதிக்கக்கூடிய ஒரு அபாயம் இருக்குது.
இப்போ நம்ம அந்த காட்சிகள்ல பார்க்கிறோம், நிறைய இடங்கள்ல அந்த மரக்கிளைகள் இது போன்ற விஷயங்கள்லாம் இருக்கிறத பார்க்கிறோம். அந்த அளவுக்கு நீர் மட்டம் வந்ததா 2 நாட்களாக? இப்பதான் வந்து இந்த கீழே குறைஞ்சிருக்கு அப்படிங்கறத புரிஞ்சுக்க முடியுமா?
இல்ல, அதாவது பாத்தீங்கன்னா நெல்லை மாவட்டத்தில் அந்த தாமிரபரணி ஆறானது சுமார் 60,000 கனஅடி தண்ணீர் நீர்வரத்து இருந்தால் கூட கரைகள் ஓரத்தில் உடைப்புகள் ஏற்படாது. ஆனால் 1992ஆம் ஆண்டு இதே போல ஒரு வெள்ளம் ஏற்பட்டது. அப்பொழுது 2 லட்சம் கன அடி தண்ணீர் வெளியாகியது. ஆனால் நேற்று மாலை வரை நாம பார்க்கக்கூடிய இந்த பகுதியில் வந்து சுமார் 80,000 கனஅடி தண்ணீர் சென்றக்கூடிய நிலையில் இன்னைக்கு வெறும் 40,000 கனஅடி தண்ணீர் தான் செல்வதாக தெரிகிறது. எனவே வந்து அதனால தான் இந்த மரக்கிளைகள் எல்லாம் அடித்து இந்த பாலத்தின் அடியே வந்து போடப்பட்டு இருக்கிறது. ஆனால் இந்த பிரதான குடிநீர் குழாய்கள் வந்து நிறைய பாதிக்கப்பட்டிருக்குது. ஆனால் இந்த தாக்கம் எல்லாம் இதனுடைய கடைசி, அதாவது 128 கிலோமீட்டர் பயணம் செய்து அது வந்து கடல்ல போய் சேரக்கூடிய இடத்துல இதனுடைய சீற்றம் வந்து அதிகமாக இருக்கலாம்.
இப்போ குடிநீர் குழாய்களினுடைய நிலையெல்லாம் எப்படி இருக்குது? குடிநீர் விநியோகம் சீர் செய்யப்படுவதற்கு எவ்வளவு நாள் ஆகும் அப்படின்னு கணிக்கிறாங்க?
அதாவது இந்த தாமிரபரணி ஆற்றின் ஓரத்துல தான் நிறைய உரைக்கிணறுகள் இருக்கு. சீவலப்பேரி, முறப்பநாடு அந்த பகுதிகளெல்லாம் இதெல்லாம் வந்து அந்த தாமிரபரணி ஆற்றினுடைய சீற்றம் இப்போ கிட்டத்தட்ட ஒரு நேற்று மாலையிலிருந்து இன்று வரை 10 அடி குறைந்துள்ளது. இன்னும் நாளைக்கோ நாளை மறுநாளோ இந்த வெள்ள நீர் வடிந்த பின்புதான் இந்த குடிநீர் விநியோகம் எவ்வாறு பாதிக்கப்பட்டுள்ளது, அதனுடைய மின் மோட்டார்கள், மின் வயர்கள், இப்போ நாங்கள் நம்ம பார்க்கக்கூடிய அந்த பெரிய குழாய்கள், நீர் குழாய்களே வந்து கம்ப்ளீட்டாக உடைஞ்சிடுச்சு. அதனால இதே மாதிரி வந்து தாமிரபரணி பயணிக்கக்கூடிய அந்த 124 கிலோமீட்டர்லையும் நிறைய உரைக்கிணறுகள் இருக்குது. இங்கிருந்து தான் குடிநீர் விநியோகம் தென் மாவட்டங்கள், அதாவது ராமநாதபுரம், விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி வரை இங்கிருந்தா விநியோகம் செய்யப்படுகிறது. எனவே இந்த தாமிரபரணி ஆற்றின் சீற்றம் குறைந்த பின்புதான் அந்த குடிநீர் விநியோகத்தில் எவ்வளவு பாதிப்பு ஏற்பட கூடும் என்பது தெரிய வரும். மிகப்பெரிய அளவில் வந்து குடிநீருடைய பாதிப்பு வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
நன்றி அறிவரசு. அங்க குடிநீர் குழாயை சீர் செய்த பிறகுதான் அங்க இருக்கக்கூடிய சுற்றுவட்டார பகுதிகளுக்கு குடிநீரே கிடைக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. விரைவில் நிலைமை சீரடையும்னு நம்புவோம். தகவல்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.